பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகல் யுத்தத்தை பற்றிய வரலாறு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹஜ்ரத் ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தாபிக்கு அகல் யுத்தத்தில் நடந்த சம்பவத்தை அவங்க சொல்லிக்கொண்டு இருக்கிற விஷயம் சொன்னோம் நேற்று. அது நடுவுலையே நின்றுச்சு. அதாவது ஹஜ்ரத் ஹுதைஃபா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரி படையினர்களிலே போய் பார்த்து விட்டு வர சொன்னார்கள். அங்கே உள்ள நிலை என்ன, அங்கே உள்ள செய்தி என்ன அப்படிங்கிறத பார்த்து விட்டு வந்து சொல்லும்படியாக சொன்னார்கள். அங்கே போய் பார்த்தா பயங்கரமான காற்று அடிக்குது, பயங்கரமான புயல், பயங்கரமான இடி மின்னல் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. காற்றுல அவங்களுடைய கூடாரங்கள் எல்லாம் கலண்டு போகுது, அவர்களுடைய தேக்ஷாக்கள் எல்லாம் பறக்குது, கல்லு கல்லாக பறக்குது. அதனால் அவங்களால சமாளிக்க முடியலை விரோதிகளால். பயங்கரமான இருள் சூழ்ந்து வேற கிடக்கிறது. அப்போ அந்த படைக்கு தளபதியாக இருந்த, விரோதிகளுக்கு தளபதியாக இருந்த அபூ சுஃபியான் அவர் எழுந்திருத்தார். எழுந்திருத்து அவர் சொன்னார் குறைஷிகளிடத்தில், குறைஷிகளே, உங்க உங்க தோழர்களை ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அபூ சுஃபியான் சொன்னார். விரோதிகள் நம்மளை சூழ்ந்து கொள்வார்கள், அதனால ஜாக்கிரதையா இருங்க அப்படி சொல்லி இப்படி சொன்னார். அப்போ இவர் ஹுதைஃபா சொல்றாரு, இதை நான் கேட்டுவிட்டு எனக்கு பக்கத்தில் இருந்த ஒரு குறைஷி ஜவான் அவருடைய கையை பிடிச்சேன். பிடிச்சு அவரிடத்துல நான் கேட்டேன், யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், நான் இன்னாருடைய மகன் இன்னார், ஃபுலான் இப்னு ஃபுலான் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன் உடனே ஜாக்கிரதையா இருப்பா அப்படின்னு சொன்னேன். அபூ சுஃபியான் அங்கே பார்த்தா அவர் படை தளபதி. அபூ சுஃபியான் விரோதிகளுடைய படை தளபதி, எதிரிகளுடைய படை தளபதி அபூ சுஃபியான் அவர் கூறினார், குறைஷிகளே, இனி நம்ம இங்கே தங்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நம்முடைய ஆடு மாடுகள் எல்லாம், நம்முடைய ஒட்டகங்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது. பனு குரைதா யூதர்கள் நம்மிடத்தில் வாக்குறுதிக்கு மாறு செய்து விட்டார்கள். நம்மை பெரிய கஷ்டத்திலே அவர்கள் ஆக்கிவிட்டார்கள். நம்மை பயங்கரமான சிரமத்திலே அவர்கள் இங்கே நம்மை சிக்க வைத்து விட்டார்கள். நம்மை இப்போ சமைக்க கூட முடியாத சூழ்நிலையில இருக்கிறோம். நெருப்பு பற்ற வைக்க முடியவில்லை. கூடாரங்கள் எல்லாம் காற்றினாலே பிடுங்கி எறியப்பட்டு விட்டது. நாம வாழவே முடியாத சூழ்நிலையிலே ஆகிவிட்டோம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இதற்கு மேலே இங்கே இருப்பது சரியில்லை, கிளம்புங்க, இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி அபு சுஃபியான் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தார்.
நான் உங்கள் எல்லோருக்குமே கட்டளையிடுகின்றேன், எல்லாம் கிளம்பிருங்கப்பா அப்படி சொல்லி இப்படி அந்த படை தளபதி அபு சுஃபியான், விரோதிகளுடைய படை தளபதி இப்படி சொன்னார். இவ்வளவுதான் சொல்லியிருப்பார். அதுக்குள்ளார என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த ஒட்டகத்தை கட்டி போடுறதுக்கு 4 காலில் ஒரு காலை மடக்கி என்ன செய்வாங்க, கட்டி வைப்பாங்க, எங்கிட்ட அது போக முடியாத மாதிரி. அது காலை கூட அவுத்து விடலை. அதுக்குள்ளார அந்த 3 காலில் இருக்கிற அந்த ஒட்டகத்திலே ஏறி குதிச்சு உட்காந்துட்டார். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மேலே அந்த 4வது கால் கட்டப்பட்ட காலை அதை கழட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் மேலே தான் அதை கழட்டினாங்க. அந்த நேரத்தில் சூழ்நிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், அபு ஹுதைஃபா சொல்கிறாரு, ஹுதைஃபத் இப்னு யமான் சொல்கிறாரு, நான் என்னுடைய வில்லிலே என்னுடைய அம்பை வைத்து அபூ சுஃபியானுக்கு பக்கத்தில் தான் இருந்தேன். அவன் ஜோலியை நான் முடிச்சிருப்பேன். ஆனால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அனுப்பும்போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எதுவும் புதிய காரியம் எதையும் செய்து விடாதே, போறியா, நான் சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு வந்துருன்னு சொன்னாங்க. அது எனக்கு உள்ளத்தில் ஞாபகம் இருந்தது. ஸோ அதனால் நான் என்னை தடுத்து கொண்டேன். நான் திரும்பி அங்கே இருந்து வந்தேன். என்ன எங்களுடைய இஸ்லாமிய படைக்கு நான் வந்து சேர்ந்தேன். நான் வந்து சேர்ந்த உடனே நான் பார்த்தேன், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்வையை சுற்றியவர்களாக நபி அவர்கள், அந்த போர்வை ரசூலுல்லாஹினுடைய மனைவியர்களிலே ஏதோ ஒரு மனைவியினுடைய போர்வை அது. அந்த போர்வையை சுற்றி கொண்ட நபி அவர்கள் தொழுகையிலே ஈடுபட்டவர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்தவுடனேயே தங்களுடைய 2 கால்களுக்கு மத்தியிலே என்னை உட்கார வைத்துக் கொண்டார்கள். அந்த போர்வையை எனக்கும் போர்த்தி விட்டார்கள். ருக்கு சஜிதா நபி அவர்கள் செய்தார்கள். அந்த போர்வையிலே நான் சுத்தி கொண்டு நான் உட்கார்ந்திருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்தார்கள். நான் எல்லா விஷயத்தையும் அங்கே பார்த்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னேன். குறைஷிகள் எல்லாம் திரும்ப போகிறார்கள், அவர்களுடைய ஊருக்கே மக்காவுக்கே திரும்புகிறார்கள் அப்படிங்கிற செய்தி கிடைத்த உடனேயே அந்த கத்துஃபான் கோத்திரம் ஒன்று, அதுவும் வந்து விரோதிகளுக்கு எதிரி படைக்கு உதவிக்காக வேண்டி வந்திருந்துச்சு. குறைஷிகளே கிளம்பிட்டாங்கங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனேயே இந்த கத்துஃபான் கோத்திரத்தார்களும் அவர்களுடைய சாமான்களை எல்லாம் பேக் பண்ணாங்க. பேக் பண்ணிட்டு அவங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அறிவிப்பில் இருக்கிறது, ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் பயங்கரமான குளிர் நேரத்தில், பயங்கரமான மழை பெய்து குளிர், அந்த மாதிரி நேரத்தில் தான் நான் கிளம்பினேன். ரசூலுல்லாஹ் போய் வேவு பார்த்துட்டு வர சொன்னாங்க. அங்கே போய் என்ன நடக்குன்னு பார்த்து பார்த்து வர சொன்னாங்க விரோதிகள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், பயங்கரமான குளிர் நேரம். ஆனால் ரசூலுல்லாஹினுடைய கட்டளையை நிறைவேற்ற நான் எழுந்திருத்து நடந்தபோது எனக்கு குளிரே தெரியல, வெதுவெதுப்பான நேரத்தில் சென்றது போல எனக்கு இருந்தது. அப்போ அங்கே போய் பார்த்தா விரோதிகளுடைய படையில அபூ சுஃபியான் நெருப்பை பற்ற வைத்து அந்த நெருப்பில குளிர் காய்ந்து கொண்டு இருந்தான். நான் அவனை பார்த்தவுடன் தெரிந்து கொண்டேன். உடனே என்னுடைய அம்பை எடுத்து வில்லிலே வைத்து நான் விரும்பினேன், இந்த அம்பை விட்டு அவனை கொன்று போடுவோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் நான் கொன்று விட்டுருந்தேன்னா அவன் நிச்சயமாக செத்து போயிருப்பான், மூத்தா போயிருப்பான். ஆனால் எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சொல் அது எனக்கு ஞாபகம் வந்தது. எதுவும் அங்கே போய் அவர்களை பதஷ்டத்திலே ஆக்குற மாதிரி எதுவும் காரியத்தை செய்துவிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் சொன்னார்கள். அதனால நான் அபு சுஃபியானை நான் ஒன்றும் சீண்டவில்லை. நான் திரும்பி வருகிற வரையிலும் எனக்கு எந்த குளிரும் தெரியவே இல்லை, குளிரே இல்லாத மாதிரி எனக்கு இருந்தது. நான் வெதுவெதுப்பாக நான் போனேன், வெதுவெதுப்பாகவே நான் திரும்பி வந்துட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்ததுக்கு அப்புறமேல பார்த்தா பயங்கரமாக குளிர் அடிக்குது, பயங்கரமான குளிர். நான் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பித்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே தன்னுடைய போர்வையை எடுத்து நபி அவர்கள் எனக்கு போர்த்தி விட்டார்கள். நான் அதை போர்த்தி கொண்டு படுத்து தூங்கிட்டேன். காலையில் சுபுகு வரைக்கும் படுத்து தூங்கினேன். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சுபுகுடைய நேரத்தில் என்னை எழுப்பி விட்டார்கள். தூங்கக்கூடிய ஹுதைஃபா எழுந்திரி அப்படின்னு சொல்லி இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அறிவிப்பிலே இருக்கிறது, அந்த தாபிஈ, அதாவது ஹுதைஃபா அவர்களிடத்துல இந்த விவரத்தை எல்லாம் கேட்டாரே ஒரு தாபிஈ, அவர் சொன்னாரு, ஒருவேளை நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருந்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் நாங்கள் இப்படி பண்ணியிருப்போம் அப்படி பண்ணியிருப்போம் அப்படின்னு சொன்னாரா? அப்போ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரசூலுல்லாஹை பார்க்காமலேயே அல்லாஹ் உங்களுக்கு உறுதியான ஈமானை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ்வின் மீது நீங்கள் இவ்வளவு அகீதாவாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி எப்படி ஹுதைஃபா அவர்கள் சொன்னார்கள். பிறகு சொன்னாங்க, சகோதரனின் மகனே, நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது வெறும் ஆசையாகத்தான் இருந்திருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி தெரியாது. ஏன்னா அது அவ்வளோ கஷ்டமான காலம், பயங்கர கஷ்டமான காலம். இதை சொல்லிவிட்டு ஹஜ்ரத் ஹுதைஃபா அவர்கள் அந்த லைலத்துல் ஹந்தக்குடைய இரவு, அந்த அகல் யுத்தம் நடந்துச்சு, அந்த இரவு நடந்த அந்த சரித்திரத்தை அவர்கள் சொன்னதாக இப்படி அந்த அறிவிப்பிலே இருக்கிறது. அதில் இதுவும் இருக்கிறது, காற்று இருக்கிறதே, பயங்கரமான புயல் காற்று.
புயல் காற்று, அதோட மழை, இடி மின்னல் எல்லாம் பயங்கரமா இருக்குது. ஒரு அறிவிப்பில் இருக்கிறது, ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நடந்த அந்த பல சரித்திரங்களை பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சபையோர்கள் இருக்கிறாங்களே, அங்கே இருந்த சபையோர்கள் அவர்கள் ஹுதைஃபா அவர்களிடத்தில் சொன்னார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இருந்திருந்தா நாங்கள் இப்படி பண்ணியிருப்போம், அப்படி பண்ணியிருப்போம் அப்படி சொன்னாங்க. அப்போ ஹஜ்ரத் ஹுதைஃபா அவர்கள் இந்த சரித்திரத்தை அவங்க சொன்னதாக அந்த அறிவிப்பில் இருக்கிறது. வெளியே இருந்து பார்த்தால் 10,000 விரோதிகள் அவர்கள் மதீனாவை சுற்றி கொண்டார்கள். உள்ளுக்குள்ளார பார்த்தா பனு குரைதாவினுடைய 800 அந்த யூதர்கள் அவங்க இருக்கிறாங்க. எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பெண்கள் எல்லாம் மதீனா தையபாவிலே தான் இருக்கிறார்கள். பனு குரைதாக்களுடைய சிந்தனை அந்த பக்கம் திரும்பி இருந்தால், ஒரு மொஹல்லாவில் தான் ரசூலுல்லாஹ் தங்க வைத்திருந்தாங்க. ஒரு கணம் அவர்களுடைய சிந்தனை பிள்ளைகள் மீதோ பெண்கள் மீதோ அவர்களுடைய சிந்தனை போயிருந்தால் கொஞ்ச நேரத்தில் பிள்ளைகளையும் பெண்களையும் அவர்கள் ஷஹீதாக்கி இருப்பார்கள். வல்லாஹ், அல்லாவின் மீது சத்தியமாக அவர்களுக்கு அந்த மாதிரி சிந்தனையை அல்லாஹ் கொண்டு போகல. அந்த இரவு லைலத்துல் ஹந்தக்குடைய அந்த இரவு எவ்வளவு பயம் நிறைந்த இரவாக இருந்தது அப்படின்னு சொன்னால், அது மாதிரி ஒரு இரவு எங்கள் வாழ்க்கையில போனதே கிடையாது. பயங்கரமான காற்று அடிக்கிறது, புயல் காற்று, இருள் சூழ்ந்து இருக்கிறது, இடி மின்னலுமாக இருக்கிறது. ஒருவர் தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடியவரை கூட பார்க்க முடியல, தன்னுடைய சொந்த விரலை பார்க்க முடியல, அவ்வளோ இருள் சூழ்ந்து கடந்தது. முனாஃபிக்குகளாக இருந்தவர்கள் சஹாபாக்களிலேயே உள்ளுக்குள்ளார வந்து நயவஞ்சகர்கள் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, பதஷ்டமான சூழ்நிலையை பார்த்துட்டு அடடா இங்கே இருந்தா மரணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனா எந்திரிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. என் பிள்ளைங்க அங்கே இருக்குது, வீட்டு பொம்பளைங்க அங்கே இருக்கிறாங்க, வீட்டை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் யாரெல்லாம் வந்தார்களோ, ஈமான் இல்லாமல் நயவஞ்சகத்தனத்தோடு யார் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்தாங்க. ரசூலுல்லாஹ் எத்தனை பேர் வந்தாங்களோ எல்லாருக்குமே நபி அவர்கள் அனுமதி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு போறியா போ, வீட்டுக்கு போறியா போ அப்படி சொல்லி இப்படி நபி அவர்கள் எல்லாத்தையும் அனுப்பி விட்டாங்க. யார் யாரெல்லாம் வந்து கேட்டாங்களோ நயவஞ்சகர்கள் தான் வந்து கேட்டாங்க, அவங்களை எல்லாம் அனுப்பி விட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையுமே தடுக்கலை, போக வேணான்னு சொல்லலை, போறேன்னு சொன்னவங்களையெல்லாம் கிளம்பு அப்படின்ட்டாங்க. நான் போறேன்னு யாராவது சொன்னாங்கன்னா ஷோக் சேச்சா போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. இப்படியாக இருந்ததே 700 பேர் தான். அதுலேயும் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆளாக குறைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் தான் அங்கே மிச்சம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், ஒவ்வொருத்தரையாக பார்த்தார்கள். ஹுதைஃபா சொல்றாரு, என்னுடைய நிலை ஆச்சரியமான நிலையாக இருந்தது.
நான் விரோதி இடத்துல இருந்து தப்பிப்பதற்கு என்னிடத்துல ஆயுதமும் இல்லை, குளிரில் இருந்து தப்பிப்பதற்காக வேண்டி என்னிடத்துல நல்ல ஒரு ஆடையும் இல்லை. என்னுடைய மனைவியுடைய ஒரே ஒரு போர்வை மட்டும்தான் என்னிடத்துல இருந்தது. அந்த போர்வையை மூடுனா கூட முட்டுக்கால் வரைக்கும் தான் வரும். அந்த போர்வையை நான் போத்திக்கிட்டு முட்டுக்காலுக்குள்ளார என்னுடைய தலையை உள்ளே திணிச்சுக்கிட்டு நான் குளிரில் நடுங்கிக்கிட்டே இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் பக்கத்தில் வந்தார்கள். அப்போ நான் இந்த மாதிரி நிலையில் இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் நீ அப்படின்னு கேட்டாங்க. நான் ஹுதைஃபா அப்படின்னு சொன்னேன். அப்போ உடனே நபி அவர்கள் ஹுதைஃபா கேளு அப்படின்னு சொன்னாங்க. இவர் சொல்றாரு, வல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகின்றேன், எனக்கு பூமி அந்த நேரத்தில் சுருக்கப்பட்டதை போல ஆகிவிட்டது. நபி அவர்கள் என்னை எழுந்திருத்து நிற்கச் சொல்லி விடுவார்களோ, ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பித்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்ட பின்னாலே என்னால் என்ன செய்ய முடியும்? நபி அவர்கள் சொன்ன உடனேயே, ஹுதைஃபா கேளுன்னு சொன்ன உடனேயே இர்ஷாத் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விரோதிகளிலே ஏதோ ஒரு புதிய விஷயம் நடந்திருக்கிறது, போய் அது என்னன்னு பார்த்துட்டு வாங்க. ஜா உன்கி ஹபர் லாவ் அப்படின்னு சொன்னாங்க. போங்க, போய் அங்கே உள்ள நிலைமை என்ன அப்படின்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த நேரத்தில் என்னை விட பெரிய பயந்தவன் யாரும் இல்லை, பதஷ்டத்திலே உள்ளவர் யாரும் இல்லை, குளிரிலே உள்ளவர் யாரும் இல்லை. ஆனால் நபியினுடைய கட்டளையை கேட்ட உடனே எழுந்திருத்து நின்றேன். நான் அங்கே போக ஆரம்பித்தேன். நான் போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்காக வேண்டி துஆ செய்தார்கள். அல்லாஹ்வே, இவருக்கு முன்னால் இருந்தும் பின்னால் இருந்தும் வலதிருந்தும் இடதிருந்தும் மேலிருந்தும் கீழிருந்தும் இவரை பாதுகாப்பாயாக அப்படின்னு நபி அவர்கள் துஆ செய்தார்கள். अल्लाह इसके आगे से पीछे से दाएं से बाएं से ऊपर से नीचे से उसकी हिफाजत कर அப்படி சொன்னான். இவரை பாதுகாத்துடு அப்படின்னு சொல்லி சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த துஆ தான். அதுக்கப்புறம் பார்த்தா என்னுடைய பயம் போயிட்டு, என்னுடைய பதஷ்டம் போயிட்டு, என்னுடைய குளிரும் போயிட்டு. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சத்தமிட்டு சொன்னார்கள், நபி அவர்கள், ஹுதைஃபா பாரு, அங்கே போயிட்டு எதுவும் புதிய காரியம் எதையும் செய்து விடாதே அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. அங்கே போய் உழவு பார்த்துட்டு வா, அங்கே என்ன நடக்கு அப்படின்னு பார்த்துட்டு வா, அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொன்னாங்க. இந்த அறிவிப்பில் இதுவும் இருக்கிறது. நான் அபூ சுஃபியான் அது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான் போனேன். அங்கே போனால் ஒரே சத்தம், அங்கே போயிடலாம், திரும்பி விடுங்கள், திரும்பி விடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரே சத்தமாக இருந்தது விரோதிகளுடைய படையில். ஒரு ஆச்சரியமான விஷயம் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, பயங்கரமாக புயல் அடிக்குது. அந்த புயலிலே தேக்சாக்கள் எல்லாம் பறக்குது. ஆனா அந்த புயல் அந்த விரோதிகள் இருந்த இடத்துல மட்டும்தான் அந்த புயல் அடிக்குது, வெளியில எங்கேயுமே அந்த புயலை காணும். வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக விரோதிகள் தங்கியிருந்த இடத்தை தாண்டி ஒரு ஜான் அளவுக்கு கூட இடத்துல புயல் இல்லை. அவங்க இருந்த இடத்துல மட்டும்தான் காத்து சுழட்டி சுழட்டி அடிக்குது. நான் பார்த்தேன், கற்கள் பறந்து பறந்து வருகிறது, அவர்கள் மீது மூஞ்சி முகரையிலெல்லாம் உழுவுது, ஒரே ரத்தமாயிருச்சு அவங்களுக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க போயிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இல்லை ரிட்டர்ன் போங்க ரிட்டர்ன் போங்க அப்படின்னு சொன்னாங்க. இவர் ஹுதைஃபா சொல்றாரு, நான் திரும்பி வருகிற நேரத்தில் நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இருப்பார்கள் குதிரை வீரர்கள். அவர்கள் அமாமா கட்டிக்கொண்டு தலைப்பாகையை கட்டிக்கொண்டு அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், போங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி சொல்லுங்கள், அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாவை பாதுகாத்து விட்டான், ரசூலுல்லாவினுடைய விரோதிகளை அல்லாஹ் விரட்டி அடித்து விட்டான் என்ற செய்தியை ரசூலுல்லாவுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி சொன்னாங்க. அந்த 20 பேர் யாரு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மலக்குகளாக இருப்பார்கள். அமாமா கட்டிக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அறிவிப்பில் இதுவும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதாவது பதஷ்டமான நேரம் வந்துச்சுன்னா நபி அவர்கள் உடனே தொழுகையில் ஈடுபடுவார். நபி அவர்கள் அந்த பதஷ்டம் போகிற வரைக்கும் தொழுகையில தான் இருப்பாங்க. நபி அவர்களுக்கு எப்போ செய்தி கிடைத்ததோ இந்த மாதிரி விரோதிகள் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்தி கிடைத்த போது அப்பத்தான் இந்த ஆயத்து இப்போ படிக்கப்பட்டுச்சு ஆயத்து, அந்த ஆயத்து அப்பத்தான் இறங்குச்சு. இந்த ஆயத்துல வந்து மின் ஃபௌத்திக்கும் வமின் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு கீழிருந்தும் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதை கொண்டு கருத்து பனு குரைதாவினுடைய அந்த யூதர்களினுடைய படை அவங்க பயங்கரமான கஷ்டத்தை கொடுத்தாங்க. அவங்க உள்ளுக்குள்ள இருந்து கொடுத்தாங்க, அவங்க வெளியில இருந்து கொடுத்தாங்க முஷ்ரிக்குகள். அதனால முஸ்லிம்களுடைய நிலை என்ன ஆச்சு அப்படின்னா, இது சாகத்தில் அபுசாரு உலகத்தில் குலூபுல் ஹனாஜிரா வத்ததுன்னூன பில்லாஹி துனூனா, கண் பார்வை சாய்ந்து போனது, இதயம் இருக்கிறதே தொண்டை குழியை அடைந்து விட்டது, அல்லாஹ்வை பற்றிய பல எண்ணங்கள் அவர்களுக்கு வர ஆரம்பித்து விட்டது. சில முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த சண்டையில கண்டிப்பா காஃபிர்கள் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. பொதுவாக முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, அவங்கள பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்குது? முஅத்தப் இப்னு குஷைர் அவன் சொல்ல ஆரம்பித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, நீங்க எங்களுக்கு சொன்னீங்க என்னமோ கைசர் கிஸ்ராவுடைய பொக்கிஷங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக ஆவீர்கள் அப்படின்னு சொல்லி முஸ்லிம்களை பார்த்து சொன்னீங்க. ஆனா இப்போ உள்ள நிலை என்ன அப்படின்னா, ஒரு மலஞ்சலம் கழிக்கிறதுக்கு கூட பயம் இல்லாம போக முடிய மாட்டேங்குது அப்படி சொல்லி இப்படி அவன் சொன்னான். இந்த மாதிரி பலவிதமான பதஷ்டத்துடைய நேரம். அதனால எண்ணங்கள், வத்ததுன்னூன பில்லாஹி துனூனா, பலவிதமான எண்ணங்கள். ஆனா முஸ்லிம்களுக்கு யக்கீன் இருந்துச்சு, முஸ்லிம்களுக்கு நம்பிக்கை, அல்லாஹ் வெற்றி கொடுப்பான் அப்படின்னு. வலம்மாறால் மூமினூன், மூமின்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு. முனாஃபிக்கு பயல்களுக்கு அவங்களுக்கு எங்க நம்பிக்கை இருக்க போகுது? அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, முனாஃபிக்குகள் நினைச்சது என்னன்னா, இந்த போர்ல கண்டிப்பா முஸ்லிம்களும் நவுதுபில்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கேரட்டு முள்ளங்கி அறுக்கிற மாதிரி அறுத்து போட்டுருவாங்க இவங்க முஷ்ரிக்குகள் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சாங்க. ஆனால் நடந்தது அது இல்லை. முனாஃபிக்குகள் கோழையர்கள், அதனால அவர்களுடைய எண்ணம் அந்த மாதிரி. முனாஃபிக்குகள் எல்லாம் முன்னாலேயே எஸ்கேப் ஆயிட்டாங்க, இருந்தா நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க. யாருக்கு ஈமான் உறுதியாக இருந்ததோ அவங்க மட்டும்தான் அந்த நேரத்திலே இருந்தார்கள். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அந்த நேரத்துல முஸ்லிம்களுடைய உள்ளத்திலேயும் பயங்கரமான பதஷ்டமும் பீதியும் இருந்தது. ஆனால் அந்த நேரத்துல முஸ்லிம்கள் இருக்கிறார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, நாயகமே, இந்த மாதிரி பதஷ்டமான நேரத்துல நாங்கள் அல்லாஹ் கிட்ட என்ன துவா செய்யறது அப்படி சொல்லி கேட்டப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தினா வ ஆமின் ரவ்ஆத்தினா, அல்லாஹ்வே எங்களை மறைத்து விடுவாயாக, அல்லாஹ்வே எங்களுடைய பதஷ்டத்தை நிம்மதியாக மாற்றி விடுவாயாக அப்படின்னு சொல்லி துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய நிலையை மாற்றி விடுவான், உங்க பயத்தை போக்கி விடுவான், உங்களுடைய சூழ்நிலையை நல்லதாக ஆக்கி விடுவான் அப்படின்னு சொல்லி இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவங்கெல்லாம் துவா செஞ்சாங்க, அல்லாஹு மஸ்துர் அவ்ராத்தினா வ ஆமின் ரவ்ஆத்தினா அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் அந்த நிலையவே அல்லாஹ் மாற்றி விட்டான். அல்லாஹ் தஆலா விரோதிகளினுடைய படையை அல்லாஹ் மலக்குகளினுடைய உதவியை கொண்டு அல்லாஹ் மலக்குகளை வைத்து அவர்களை எல்லாம் விரட்டி அடித்தான். பயங்கரமான காற்று அவங்களுடைய சட்டி பானை எல்லாத்தையும் தூக்கி உடைக்குது, கல்லு மலையா கல்லு வீசுது காத்துல, அவங்க மேலே போய் விழுவுது, கூடாரம் பிச்சுக்கிட்டு போகுது, ஆடு மாடெல்லாம் பறக்குது, ஒட்டகங்கள் எல்லாம் பறந்து போகுது. இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்களால அங்கே தாக்கு பிடிக்கவே முடியல, இருந்தா செத்து போயிடுவோண்டா அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு யுத்தமே அங்கே நடக்கலை. அப்போ இந்த பாதுகாப்பை வழங்கியது யார்? அல்லாஹ் தான் கொடுத்தான். இல்லைன்னா முஸ்லிம்களுடைய நிலை என்னவாயிருக்கும்? அல்லாஹ் அதை தான் இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ் உங்களுக்கு செய்த நியமத்தை நினைத்து பாருங்கள். இது ஜாஅத்துக்கும் ஜுனூதுன், விரோதிகளுடைய படை உங்களிடத்திலே வந்தபோது, ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹம் வ ஜுனூதன் லம் தரௌஹா, புயல் காற்றை விரோதிகளின் மீது நாம் வீசினோம். கண்ணுக்கு தென்படாத படை, மலக்குகளுடைய படையை விரோதிகளுக்கு எதிராக நாம் அனுப்பி வைத்தோம். வகான அல்லாஹு பிமா தஅமலூன பஸீரா, நீங்கள் செய்யக்கூடியவற்றை எல்லாம் அல்லாஹ் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறான். இது ஜாவுக்கும் மின் ஃபௌகிக்கும் வமின் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு மேலிருந்தும் உங்களுக்கு கீழிருந்தும் எதிரி படையினர்கள் உங்களிடத்திலே வந்தபோது, இது சாகத்தில் அப்சார், பார்வைகள் சாய்ந்து போய், வபலகத்தில் குலூபுல் ஹனாஜிர், இதயங்கள் இருக்கிறதே தொண்டை குழியை அடைந்து, பயத்துல நெஞ்சு இதயமெல்லாம் தொண்டை குழிக்கு வந்துருச்சு, அந்த மாதிரி ஆயிட்டு. ஒத்ததுன்னூன பில்லாஹி துனூனா, அல்லாவை பற்றி பலவாறாக நீங்கள் எண்ணிய போது அல்லாஹ் உங்களுக்கு செய்த நேமத் யாத் கரோ யாத் கரோ, நினைத்து பார் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கிறானே இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சரி, அல்ஹம்துலில்லாஹ், இதில் இருக்கட்டும். அடுத்தபடியாக ஹுனாலிக அப்துலியல் மூமினூன வசுல்சிலு சில்சாலன் ஷதீதா என்ற ஆயத்து ஆரம்பமாகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.